ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு கப்பு நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரலை அப்படிங்கிறதுனால ப்ளவுஸ் எல்லாமே நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் இல்லையா? அப்படி இருக்கவங்க ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும் இந்த ப்ளவுஸை நீங்கள் வந்து எப்படி நீங்கள் கரெக்டான முறையில் டாட் பிடிக்கிறதுங்கிற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா டாட் பிடிக்கிறதுக்கு ஃப்ரண்ட் சைடு நம்ம பீஸ் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கொக்கிப்பட்டி சைடு தான் அளவு எடுப்போம். ஸோ அப்படின்னுங்கையில நம்மளுக்கு 2.5 இன்ச்சஸ் ஸ்டார்டிங், அதுலேருந்து 1 இன்ச்சஸும் அதுலேருந்து 1 இன்ச்சஸும் எடுக்கணும். எடுத்துட்டு நம்ம நெக்கில் இருந்து நம்ம அந்த மடிப்புக்கு கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும்னா 3 இன்ச்சஸ்க்கு லென்த்து தையல் விடணும். இந்த லென்த்து தையல் வந்து நீங்கள் 3 இன்ச்சஸ்க்கு கீழே 2.5 இன்ச்சஸ் விட்டுட்டீங்க அப்படின்னா கப்பு வந்து உங்களுக்கு ஷார்ப்னஸ் கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து 3 இன்ச்சஸ் நீங்கள் விடணும். நான் இந்த வீடியோஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து எடிட்டிங் எதுவுமே இல்லாமல் நான் பண்ணுறதுனால உங்களுக்கு கிளியராக கிளாரிஃபை ஆகுங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் 3 இன்ச்சஸ் வந்து லென்த்து தையல் போட்டிருக்கேன். இப்போ இந்த சென்ட்ரு, அதாவது கீழே இருக்க டாட்டுக்கும் ஆம்கோல் ஸ்ட்ரெயிட் லைனாக எடுக்கணும். ஸ்ட்ரெயிட் லைன் எடுத்து எவ்வளோ போடணும்னா கீழே இருக்க டாட்டுக்கும் ஆம்கோலோட டாட்டுக்கும் உங்களுக்கு 1.5 இன்ச்சஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் இருக்கணும். ஸோ நீங்கள் அந்த 1.5 இன்ச்சஸ் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கொக்கி சைடு இருக்கிற டாட் பட்டி டாட் எடுக்கணும். அந்த பட்டி டாட்டுமே வந்து 1.5 இன்ச்சஸ் டிஃப்ரென்ஸில் தான் இருக்கணும். ஸோ இந்த சைடு 1.5யும் ஆம்கோலுக்கு, அந்த சைடு பட்டிக்கு 1.5யும் நீங்கள் டிஃப்ரெண்ட் இருக்கணும். இப்போ நான் ஃபோர்த்து டாட் பிடிக்கும்போது மட்டும்தான் நீங்கள் 2.5 இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் நீங்கள் பிடிக்கணும். ஏன்னா அப்படி பிடிக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு கப்பு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக கப்பு வந்து நீட்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னாலே ஒரு ப்ளவுஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும். நிறைய பிகினர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ப்ளவுஸ் தைச்சாலுமே எனக்கு கப்பு சரியாக உட்காரலை, ஸோ எனக்கு வந்து ஜஸ்ட் அளவுக்கு தகுந்த மாதிரி கப்பு வரலைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்டிச்சிங் போட்டுட்டேன். சேம் டைம் அதே நீங்கள் இன்னொரு ஸ்டிச்சிங் நீங்கள் எதுக்காக போடுறீங்கன்னா உங்களோட ப்ளவுஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஸ்டிச்சிங் இருக்கும். ஸோ ஒரு ஸ்டிச்சிங் பண்ணும்போது நீங்கள் அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் இன்னொரு தையல் போடக்கூடாது, அது ஒட்டுன தையலாகவே நீங்கள் போடணும். ஏன்னா அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கப்பு பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு.
எப்பயுமே
அதாவது ரைட் சைடுக்கும் லெஃப்ட் சைடுக்கும் வந்து உங்களுக்கு கப் சைஸ் வேரியேஷன் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்து கொக்கி சைடு வேரியேஷன் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீப்பட்டி சைடு நம்ம எடுக்கிறோம். இப்போ இந்த சைடு 2.5 இன்ச்சஸ் எடுக்கிறீங்கன்னா அந்த சைடு வந்து உங்களுக்கு 3 இன்ச்சஸாக இருக்கும். ஸோ அந்த 3 இன்ச்சஸ்க்கும் அதே 1 இன்ச்சஸ் 1 இன்ச்சஸ் நீங்கள் லைன் பண்ணணும். லைன் பண்ணிவிட்டு நீங்கள் அதே சென்ட்ரு டாட்டை வந்து நீங்கள் 3 இன்ச்சு லென்த்தில் தான் பிடிக்கணும். ஒரு டாட்டு 3 இன்ச்சாகவும் ஒரு டாட்டு 2.5 இன்ச்சாகவும் தயவு செஞ்சு பிடிச்சிடாதீங்க. அப்படி பிடிச்சிட்டிங்கன்னா ப்ளவுஸ் ரொம்பவே வேஸ்ட்டாக போயிடும், கப்பே சுத்தமாக இருக்காது. இப்போ பாருங்கள், ஆம்கோலுக்கும் அதே சேம் 1.5 இன்ச்சு டிஸ்டன்ஸில் தான் நம்ம பிடிக்கணும். நீங்கள் இந்த சைடு என்ன டாட் மெஷர் எடுக்கிறீங்களோ அதே டாட்டு அந்த சைடு நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வேரியேஷன் ஆகுறதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு பட்டி சைடு எடுக்கிறது மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு மாறும். இப்போ பாருங்கள், ஆம்கோலோட டாட்டும் பிடிச்சிட்டோம், சென்டர் டாட்டும் பிடிச்சிட்டு இப்போ ஃபோர்த்து டாட் வந்து நம்ம போடுறோம். இந்த ஃபோர்த்து டாட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் போடுறது. ஏன்னா இந்த ஃபோர்த்து டாட்டு போடும்போது ஜஸ்ட்டு சைஸு கீழே இருக்கவங்களுக்கு கூட கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுத்து அட்ராக்டிவாக காட்டும், நம்மளோட ப்ளவுஸு ஸ்ட்ரக்சராக இருக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு டாட் அமையலை, எனக்கு ப்ளவுஸ் அமையலை, ஆனால் நான் பேக் that எல்லாமே சூப்பராக ஓட்டுறேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸு இதை பார்த்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்மளுடைய பிகினர்ஸுங்களுக்கு வந்து ஒரு எப்படி வந்து ஆம்கோல் சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுன்னெலாம் நிறைய வீடியோஸ் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நம்ம அந்த வீடியோஸ் எல்லாமே போடலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பட்டி வந்து ஆல்ரெடி நான் ஜாயின் பண்ணையில் இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிக்கணும். அதாவது பிசுறு எல்லாமே வெட்டி விட்டு அதில் இருந்து ஆஃப் இன்ச்சஸ் நீங்கள் வைக்கணும். இந்த ஆஃப் இன்ச்சஸும் கீழே அந்த வந்து நீங்கள் சென்டர் டாட் பிடிக்கிறது வந்து மேல் புறமாக நீங்கள் வந்து மடிக்கணும். ஸோ இந்த வீடியோஸ் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கிளாரிஃபை ஆகிடும். நீட்டாக நீங்கள் ஒரு ப்ளவுஸை பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் போட்டதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு உங்களோட ப்ளவுஸ் இருக்கணும். நீங்கள் எப்பயுமே உங்களோட டாட்டு கப் சைஸ் வந்து இந்த மாதிரி அமைஞ்சிருச்சுனாலே உங்களோட தையல் வந்து பர்ஃபெக்டானதுன்னு உங்களுக்கு கிளாரிஃபை ஆகிடும். ஸோ ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக அந்த ப்ளவுஸை போடும்போது இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 32 இன்ச்சஸும் 34 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மளுக்கு இதே சேம் மெஷர்மெண்ட்டு தான். 48 42 இன்ச்சஸ் அப்பர் ஜெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஜஸ்ட்டு அதாவது ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வேரியேஷனாக இருக்குது, எனக்கு என்ன தைச்சாலும் எனக்கு வந்து சுருக்கம் விழுகுது, என்ன தைச்சாலும் எனக்கு வந்து கப் சைஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோஸில் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம போட போகிறோம். அது வந்து உங்களுக்கு ரொம்பவே தேவை, அதாவது எனக்கு யூஸ்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோ பேர்த்துக்கு அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, எவ்வளோ பேர் அந்த வீடியோஸ் கேட்குறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலில் அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம். அதாவது இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அளவு வந்து எனக்கு 48 50 இருக்கும். ஆனால் எனக்கு அப்பர் ஜஸ்ட் அளவு வந்து பார்த்திங்கன்னா 37 தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து நம்ம போடலான்னு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து வீடியோஸ் கேட்குறீங்க. ஆனாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு கம்பல்சரி தேவை, அதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம என்ன வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த வீடியோஸ் நம்ம போட முடியும். ஏன்னா அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க, நம்ம அந்த கட்டிங் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுவோம் நம்ம சேனலில். அது எத்தனை பேர்த்துக்கு தேவைப்படுது அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து டாட் ரெண்டையும் பிடிச்சிட்டு இப்போ நான் கப் சைஸையும் நம்ம வந்து பட்டி போட்டு ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம எப்பயுமே நம்ம சொல்கிறது வந்து என்னென்னா, நீங்கள் கீழே எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறீங்களோ சேம் அதே ஸ்டிச்சிங் இன்னொருக்க கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த படிமான தையல் பட்டி மேல்புறம் போடும்போது உங்களுக்கு வந்து கப் சைஸ் நீங்கள் பிரேசியர் போடாதவங்க கூட பிரேசியர் போட்ட ஒரு ஃபீலாக நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும் ப்ளவுஸு. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் வந்து பிரேசியர் போட்டு என்னால் ப்ளவுஸ் போட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த டாட் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ப்ளவுஸ் மெத்தடு. ஸோ நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டு சைடுமே நான் ஓட்டிட்டேன். அதாவது எப்பயுமே நீங்கள் கொக்கி சைடு வந்து ஒரிஜினல் அளவாகவும் உங்களுக்கு பட்டி சைடு வந்து ஏன் எக்ஸஸாக வந்து மெஷர்மெண்ட் மாறும்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொக்கி சைடு வந்து சீரி வைக்கும்போது அது உள்ளே போயிடும். அதே நம்ம வந்து பட்டி சைடு, அதாவது வி பட்டி சைடு நம்ம சீரி வச்சு நம்ம திருப்பும் போது பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சஸ் வந்து வெளியில் வரும். ஸோ அந்த ஆஃப் இன்ச்சஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டாட்ல இருந்து எல்லா மெஷர்மெண்ட்டுமே டோட்டலாக சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து இந்த வேரியேஷன், அதாவது உங்களுக்கு இந்த சைடு இருக்க டாட்டுக்கும் அந்த சைடு இருக்க டாட்டுக்கும் வேரியேஷன் ஆகுங்கிறது நம்ம ஃபஸ்ட்டே நம்ம சொல்லிட்டோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டாட் எப்படி பிடிக்கிறது நம்ம போட்டிருக்கோம்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வந்து இப்போ கொக்கி பீஸு சைடு தான் நம்ம இப்போ நம்ம சீரி வச்சிட்ருக்கோம் பட்டி. இப்போ பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கீழேயும் ஃபோல்டிங்கில் இருக்கணும், மேலே சைடும் ஃபோல்டிங்கில் இருக்கணும். இப்போ பாருங்கள், 1 இன்ச்சஸ் அளவுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட் லைனை நம்ம பட்டி மடித்து விட்டு நம்ம இந்த லாஸ்ட் ஓப்பனையும் அடைக்கணும், ஃபஸ்ட்டு எட்ஜஸ் ஓப்பனையும் நம்ம க்ளோஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஈவனாக எல்லாமே இருக்கணும். நெக்ஸ்ட் ஃபால் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வி பட்டி வைக்கிறது தான் மோஸ்ட் ஆஃப் ஆல் இம்பார்ட்டன்ஸ். அதுதான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா வி பட்டி சைடு வைக்கிறது வந்து ரொம்ப நிறைய மிஸ்டேக் பண்ணுற பிகினர்ஸுங்க வந்து பார்த்தீங்கன்னா வி வந்து க்ளோஸாக வைக்கக்கூடாது. கரெக்டாக இப்போ நீங்கள் 5 வி வைக்கிறீங்கன்னா 5 வீலையும் 1 inches 1 inches 1 inches 1 இன்ச்சஸாக நீங்கள் கேப் வச்சு நீங்கள் 5 இன்ச்சஸ் நீங்கள் 5 இன்ச்சஸ்க்குள்ளே நீங்கள் முடிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து கொக்கி போடும்போது கூட
அந்த லூஸ்னஸ் எதுவும் வராமல் நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஏத்தியும் தாத்தி வைக்கக்கூடாது, அது ரொம்பவே மைனஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீப்பட்டி வைக்கணும். ஒவ்வொரு பிகினர்ஸும் நம்மளோட வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம அடுத்தடுத்து நம்ம என்னென்ன பண்ணணும், உங்களுக்கு தேவைகள் என்னவோ அதை நம்ம வந்து வீடியோஸாக தான் போடணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன தான் நம்ம பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து டாட் வரலை அப்படிங்கிற எல்லாத்துக்குமே கம்ப்ளைண்ட் இருக்கும். அந்த கம்ப்ளைண்ட்டை எப்படி சரி பண்ணுறது, நம்ம எப்படி வந்து நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம தையல் தொழிலை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற எல்லா டிப்ஸுமே நம்ம கொடுக்க போகிறோம் நம்ம சேனலில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அளவு வந்து நான் லாஸ்ட் டைம் சொன்ன வீடியோஸ்லேயும் அதை தான் சொன்னேன், இப்போயும் நான் உங்ககிட்ட அதுதான் சொல்கிறேன். ஒரு சிஸ்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்கீங்க, அதாவது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எனக்கு வந்து 48 வந்து ஜஸ்ட் அளவு, ஸோ அப்பர் ஜஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 36 தான் இருக்குது. ஸோ எனக்கு வந்து எவ்வளோ பேர்த்துக்கிட்ட நான் போய் டைலருங்க கிட்ட ப்ளவுஸ் கொடுத்து தைச்சனாலும் எனக்கு அந்த ஃபினிஷிங் வரல. ஸோ நானாக ஸ்டிச் பண்ணுறேன் சிஸ்டர், ஆனாலும் எனக்கு அந்த ஃபினிஷிங் வரல, அதுக்கு என்ன பண்ணணும், என்ன மெஷர்மெண்ட் எடுத்தாலும் எனக்கு பர்ஃபெக்டாக வரல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கவங்களுக்கான வீடியோஸ் கண்டிப்பாக நம்ம சேனலில் போட போகிறோம். இந்த மாதிரி டவுட்டு மிஸ்டேக்ஸ் உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு
இந்த வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம கண்டிப்பாக அந்த வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். ஏன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். ஸோ நம்மக்கிட்ட வந்து நீங்கள் வீடியோஸ் பார்க்குறது மூலியமாக நிறைய நீங்கள் விஷயங்கள் நீங்கள் வந்து கற்றுக்குவீங்க. ஸோ ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நம்ம வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.